வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அடையாள அட்டை உரிமைச் சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி இன்று மேல்விஷாரம் கிழக்கு நகர செயலாளர் திரு விஜி என்ற சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள் கலந்து கொண்டு அங்குள்ள அனைத்து வார்டுகளுக்கும் நேரடியாக சென்று கிளை செயலாளர்களை அழைத்து அவர்களுக்கு அடையாள அட்டை தன்னுடைய கரங்களாலேயே வழங்கினார். இதில் அப்பகுதியில் உள்ள கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அடையாள அட்டை பெற்று கொண்டனர். வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் நமது ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அனைவரும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஐயா எடப்பாடி ஐயா அவர்களை அமர வைத்து உங்கள் பகுதிக்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து உங்களுக்கு நான் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள் இந்த அடையாள அட்டை வழங்கி அவரிடம் சிறப்பாக உரையாற்றினார். புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா என்னென்ன சாதனைகளையெல்லாம் செய்து காட்டினார்களோ அதே போன்று நம்முடைய எடப்பாடி ஐயா அவர்களும் செய்வார். அதற்காக நீங்கள் மறவாமல் வருகின்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த மேல்விஷாரம் கிழக்கு நகர செயலாளர் விஜி என்ற சித்தார்த்தன் அவர்களை மாவட்ட கழக செயலாளர் பாராட்டினார். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. செய்திக்காக மேல்விஷாரம் கிழக்கு நகர செயலாளர் விஜி என்ற சித்தார்த்தன் அடையாள அட்டை வழங்கும் விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
<laughs> I think he's enjoyed a big Australia Day.